Nellai Thachanallur காவல் நிலையத்தில் பெட்ரோல் குண்டு வீசிய சம்பவம் தொடர்பாக மேலும் 2 பேர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் செய்தியாளர் ராமசுந்தரம். வணக்கம் ராமசுந்தரம், இந்த கைது செய்யப்பட்டவர்களுடைய முழு பின்னணி என்ன, விவரங்களை பதிவு பண்ணுங்க.
நெல்லை தச்சநல்லூர் காவல் நிலையத்துல நேற்று முன்தினம் வந்து பெட்ரோல் குண்டு வீசிவிட்டு தப்பிச் சென்ற அந்த நபர்களை வந்து தீவிரமாக தேடும் பணி திருநெல்வேலி மாநகர போலீசாரால் வந்து மேற்கொள்ளப்பட்டது. அந்த தச்சநல்லூர் காவல் நிலையம் உட்பட 4 இடங்கள்ல 5 பெட்ரோல் குண்டுகளை வீசிவிட்டு இந்த மர்ம நபர்கள் தப்பிச் சென்றார்கள். 2 சக்கர வாகனத்தில் வந்த 5 பேர் இந்த சம்பவத்தில் ஈடுபட்டது கண்டறியப்பட்டதை தொடர்ந்து தீவிர தேடுதல் வேட்டை நடத்தப்பட்டது. நேற்று முன்தினம் சரண் என்பவர் கைது செய்யப்பட்டார். நேற்றைய தினம் அஜித் மற்றும் பெருமாள் ஆகிய இருவர் வந்து கைது செய்யப்பட்ட நிலையில தற்போது மேலும் இருவர் அந்த வழக்கில் தொடர்புடைய மேலும் இருவரான கிருஷ்ண பெருமாள், அருண் ஆகிய இருவரும் வந்து கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். தொடர்ந்து அவர்களை வந்து மாநகர போலீசார் தீவிரமாக விசாரணை மேற்கொண்டு வருகிறார்கள். இந்த விவகாரம் வந்து ஏற்கனவே அந்த மது அருந்திவிட்டு கஞ்சா உள்ளிட்ட அருவாள் உள்ளிட்ட ஆயுதங்களை வைத்திருந்ததாக கைது செய்யப்பட்ட அந்த அஜித் அந்த நபரின் பின்னணி தொடர்பாக இந்த வழக்கு வந்து செய்யப்பட்டதாக முதற்கட்ட விசாரணையில வந்து தெரிய வந்தது. இந்த நிலையில தற்போது கைது செய்யப்பட்ட 5 பேரிடமும் தீவிரமான விசாரணை வந்து நெல்லை மாநகர போலீசார் வந்து மேற்கொண்டிருக்கிறார்கள்.
நன்றி ராமசுந்தரம் உங்களுடைய தகவல்களுக்கு.
1,23,00,000 மனங்களை வென்ற Thanthi TV YouTube channel. தவிர்க்க முடியாத தம்ப்நெயில்ஸ், கலக்கலான கான்டென்ட்ஸ். நீங்களும் இந்த குடும்பத்தில் இணைய இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அசுரபலம் கொண்ட எங்கள் டிஜிட்டல் கரங்களில் உங்கள் விளம்பரங்களை சேர்க்க வாட்ஸ்அப் பண்ணுங்க. 8939888378. Email advtthanthitv@dttv.in.